வாக்குச்சாவடி. காரைக்குடிய அது தலைகீழ புரண்டு உருண்டு வெடிச்சு செத்தாது காரைக்குடி தொகுதி. அது காரைக்குடி மட்டும் கிடையாது, காரைக்குடி, சிவகங்கை.
இந்த காரைக்குடி இந்த காரைக்குடி எதுக்கு அழுத்தி சொல்றாருன்னா, நமது அண்ணன் சீமான் அவர்கள் அங்க போய் வந்து முட்டை போட இருக்காரு. அந்த தொகுதியில போய் ஏதாவது ஒரு உருட்டை உருட்டி அங்க ஒரு ஆமை உருட்டை உருட்டி ஒரு முட்டையை போட்டலாம், அதுல இருந்து ஆமை குஞ்சு ஆமை குஞ்சு வந்து முளைச்சு வரும், அங்க உள்ளவங்களாம் ஓட்டு போட்டு இவரை ஜெயிக்க வச்சிருவாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை எல்லாம் கிடையாது. ஏன் அப்படின்னா சுத்தமா அந்த நம்பிக்கை இல்லாம தான் டாக்டர் பிரபுன்னு ஒருத்தர் டிவிகே சார்பா அந்த தொகுதியில வந்து நிறைய வீடியோஸ் ரீல்ஸ் பண்ணி போட்டுட்டு இருக்கதை பார்க்கலாம். தப்பான விஷயத்தை அவர் ரீல்ஸ் பண்ணி போடல, நல்லதை பண்ணி தானே போட்டார். அதுவும் சொந்த காசுல பல கோடி செலவு பண்ணி அவர் வந்து டாக்டரா இருந்து அந்த காசுல, ஓகே, அது போக அவருடைய அப்பா காசோ ஏதோ ஒரு காசு, சொந்த காசு, வேற ஒண்ணும் இல்ல, சொந்த காசுல செலவு பண்ணதுக்கு இவனுங்களுக்கு எங்க வயிறு எரியுதுன்னு தெரியல. அதுல என்ன அவர் வந்து கொள்ள கடத்தல் பண்ணாரா இல்ல வேற ஏதாவது பண்ணாரா, ஒரு ஹெல்ப் பண்ணி அதை போட்டாரா, அதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு எனக்கு தெரியல. ஓகேவா, இதை ஏன் இவ்வளவு சாடுறாரு அப்படின்னு சொல்லி இந்த சாட்டை சாடுறாருன்னா, காரைக்குடி தொகுதியில அவங்க அண்ணன் வந்து ஜெயிக்கணுமா, அதுக்காக இந்த மாதிரி ஒருத்தருக்கு மேல தப்பான அலிகேஷன்ஸ் தூக்கி போடுறது. அவர் கன்மேன் வச்சா என்ன, உனக்கு என்ன, உனக்கு எவனும் கொடுக்கலாம், உனக்கு ஏன் பொறாம, அதை வேற இவன் வந்து ஒரு குறை சொல்றது. சரி, அரசியல் ரீதியா நீ வந்து கருத்து வேறுபாடு குறை நிறைகள் சொல்றீங்க, அதெல்லாமே அக்செப்ட் பண்ணிக்கலாம். இது என்ன குறை, இது எனக்கு புரியல. இது எதுக்கு இதுல வந்து தேவையில்லாம டாக்டர் பிரபு இந்த அளவுக்கு கேவலமா மட்டமா சித்தரிக்கணும்?
எதிர்பார்த்தது இவனைத்தான் தொருவன்.
இந்த மதுவிலக்கு போராட்டத்துக்கு அந்த காலமும் சரி இந்த காலமும் சரி நிறைய பேர் வந்து போராடினாங்க. அதுலயும் பெண்கள் முக்கியத்துவமா அதுல இருந்தாங்க. கல் இறக்குற போராட்டம் ஒண்ணு வந்து நாம் தமிழர் சார்பா நடத்தப்படுதுன்னா அதுக்கு கிளியரான எக்ஸ்பிளனேஷன் ஒண்ணு கொடுக்கணும். ஆதி காலத்துல நீங்க ஆதரிக்கிற பல தலைவர்களே, போராடின பல தலைவர்களே கல் எதிர்ப்பு பண்ணிருக்காங்க, கள்ளுக்கடை மறியல்னு ஒரு விஷயம் பண்ணிருக்காங்க. ஆனா நீங்க என்னன்னா கள்ளுக்கடை வரணும் அப்படிங்கிறீங்க. அப்போ இது வந்து நீங்க என்ன ஸ்டாண்ட் சொல்றீங்க எனக்கு புரியல. நாம் தமிழர்களின் தம்பிமார்கள் ஒரே ஒரு விஷயம், அஞ்சலை அம்மாள் வந்து நமக்காக போராடினாங்க, விடுதலைக்காக போராடினாங்க, நிறைய விஷயங்களுக்கு போராடினாங்க, நிறைய விஷயங்களை பண்ணாங்க அப்படின்னு சொல்ற நீங்க நாம் தமிழர் ஒத்துக்கிறீங்க அப்படின்னா கள்ளுக்கடை மறியல் அந்த போராட்டத்திலையும் அவங்க ஈடுபட்டாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க கள்ளுக்கடை ஆதரிக்கிறீங்க, அப்ப அவங்களை ஏற்றுக்கொள்றீங்கன்னா நீங்க கள்ளுக்கடை மறியலை தானே பண்ணணும், எதுக்கு வந்து கள்ளுக்கடையை வந்து ஆதரிக்கணும்?
இந்தியா இந்துக்களுக்கு சொந்தம், இந்த மண் முஸ்லிம்களுக்கு சொந்தம் அல்ல என்று ஒரு பிரச்சனையை கிளப்பி.
ரீசெண்டா எல்லா விஷயத்திலையும் பழனி பாபாவை தூக்கிட்டு வர நாம் தமிழர் தொம்பிமார்களே ஒரே ஒரு விஷயம் கேட்கிறேன். எல் டி டி இ இந்த அமைப்புல பிரபாகரன் அவர்களை நீங்க வந்து ஏற்றுக்கொள்கிறீங்க, உங்க தலைவரா சொல்றீங்க. அப்படிப்பட்டவர் பழனி பாபா தன்னோட சொந்த பத்திரிகையில சைன் போட்டு அவர் வந்து இஸ்லாமியர்களை கொன்னாரு, தமிழீழத்துல கொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து இன துரோகி மாதிரி நிறைய இடத்துல அப்படிதான் எழுதியிருப்பார்.
பிரபாகரன் கதை அதுவல்ல. அதிக அதிகாரத்தை சிங்கள மக்களிடம் கேட்கின்றார். தமிழ் மக்கள் அங்கு குடியேறியவர்கள். இது வரலாறு. இது மண்ணின் மைந்தன் பிரச்சனை அல்ல. மேலும் பிரபாகரன் தான் தமிழீழ மூலகர்த்தா அல்ல. இடையில் வந்து சண்டித்தனத்தால் இருக்கும் தமிழனையே ஒடுக்கி அழித்துவிட்டு ஒரு தனிநபர் ஆதிக்கத்தை நிலைநாட்ட தன் மக்களை கூட சுட்டுத்தள்ள தயங்காதவர். பிரபாகரனால் கொல்லப்பட்ட சிங்களவர்கள் இந்திய ராணுவத்தினரை விட மும்மடங்கு தமிழ் மக்களே அதிகம் கொல்லப்பட்டுள்ளனர். இது ஒரு இயக்கத்தின் ஆதிக்க வெறி. ஆனால் பிஎல்ஓவும் ஆப்பிரிக்க மண்டேலாவும் மீட்சிக்கு போராடியவர்கள், லிபரேஷனுக்கு போராடியவர்கள். பிரபாகரன் மண்ணின் ஆட்சியை தானே வைத்துக் கொண்டுள்ளார். அதை தக்க வைக்க தாக்குதலை தவறாகவும் சரியாகவும் இயக்குகின்றான். ஆனால் தங்கள் மண்ணின் மீது தங்கள் ஆட்சியற்று வந்தேரிகளின் கீழ் வாழும் நிலையில் அராஃபாத்தும் மண்டேலாவும் உள்ளனர். அவர்கள் யாருமே தம் மக்களை தாமே கொன்றதில்லை. தம்மை தவிர வேறு தம் போன்ற வேறு சக்திகளை கொண்டொழித்ததும் இல்லை. ஆதிக்க வெறிக்கும் ஆட்சி மீட்புக்கும் இடையே பெருத்த வித்தியாசம் உள்ளது. இதை கூர்ந்து ஆராயாது மேடையில் முழங்குவது வாதத்துக்கு வார்த்தைகளுக்கு அழகாகலாமே ஒழிய வாழ்வுக்கு வாழ்வுரிமைக்கு ஒத்து வராதது. உலக கண்ணோட்டம் உயர்வான தத்துவங்களையும் உண்மைகளையுமே உடனே ஏற்கும். வீண் அங்கலாய்ப்புகளுக்கு அது செவி சாய்க்கப் போவதில்லை. ஏணி வைத்தாலும் எட்டாத கருத்தை.
என்னொன்னு, தமிழ் என்னோட மொழி, திராவிடம் என்னோட இனம், திராவிட ஒரு இனமா வந்து நான் வந்து கோட் பண்றேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருப்பாரு.
ஆதியில் இந்தியாவை ஆண்டவர்கள் திராவிடர்கள். திராவிடர்களுக்கு பின்னால் மௌரியர்கள், மௌரியர்களுக்கு பின்னால் குப்தர்கள், அதன் பின் முகலாயர் ஆட்சி எண்ணூறு ஆண்டு காலம் இருந்தது. சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் திராவிடர்களாக இருந்தவர்கள். இனத்தால் திராவிடர்கள், மதத்தால் முஸ்லிம்கள், மொழியால் தமிழர்கள் என்று.
அதுக்கப்புறம் பழனி பாபா நிறைய இடத்துல இஸ்லாமியத்திலே மூட நம்பிக்கைகள் நிறைய விஷயத்த வந்து நான் ஏற்கல, அதை வந்து நம்பாதீங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல திட்டிருப்பாரு. இதே விஷயத்தை தான் பெரியார் பண்றாரு. மதத்தை வந்து அகைன்ஸ்டா இருக்காரு, மதத்துக்கு அகைன்ஸ்டா பேசுறாரு, மூட நம்பிக்கைக்கு அகைன்ஸ்டா பேசுறாரு. அப்படிங்கறனால பெரியார் ஆதரிக்கல, அம்பேத்கர் ஆதரிக்கல அப்படின்னா அவனை வந்து மதிக்காத, அவனை வந்து நம்பாதன்னு சொன்னார்.
இவங்களை ஒழிச்சு கட்டணும். அந்த ஒழிச்சு கட்டி எரிச்ச சாம்பலை சாக்கடையில கலக்கணும்.
நீ திராவிடத்தை ஒழிக்கணுங்கிற திராவிட கட்சிகள் அவர் கடைசி காலத்துல அகைன்ஸ்டா பேசினார். ஆனா திராவிடத்துக்கு வந்து நிறைய இடத்துல சப்போர்ட் பண்ணி தான் பேசியிருக்காருங்கும் போது அவரை நீ தூக்கிட்டு வராத, அப்ப நாங்க எப்படி எடுத்துக்கிறது? இஸ்லாமிய சொந்தங்கள் அவங்களுடைய ஓட்டு வேணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி பழனி பாபாவை தூக்கிட்டு வர்றது, இதுல அவங்க அதை தூக்கிட்டு வந்தாங்க, இவங்க இதை தூக்கிட்டு வந்தாங்கன்னு பேசுறது.
நாங்க என்ன சொல்றோம்? இஸ்லாம் எங்கள் வழி, இன்பத் தமிழே எங்கள் மொழின்னு சொல்றோம்.
இருபது வயசு நபர், அவர் சொந்த ஊர் ஒடிசா. அவர் தமிழ்நாடுக்கு வந்திருக்காரு. அவர் இங்கே.
இந்த கஞ்சா போதையில இப்படி ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க அப்படின்னா இதை வந்து நிறைய பேர் ஆதரிக்கிறாங்க. நார்த் இந்தியனுக்கு நீ சப்போர்ட் பண்ற அப்படின்னு. ஏ முட்டா பயல, இது நார்த் இந்தியனை பத்தின விஷயம் இல்ல. இந்த ட்ரெயின்ல சப்போஸ் நீ வந்து தமிழ்நாட்டை சார்ந்த யாராவது பேருந்தா கூட ஒன்னையும் இப்படிதான் பண்ணியிருப்பானுங்க. ஏன்னா அந்த கஞ்சா போதையில அவனுக்கு அம்மா யாருன்னு கூட தெரியாது. சப்போஸ் இப்ப நீங்க இந்த விஷயத்துக்கு ஆதரிக்கிறீங்கன்னா ஒரே ஒரு விஷயம், ஒரே ஒரு விஷயம், எத்தனை பேர் இங்க இருந்து வெளியூருக்கு நீங்க டிராவல் பண்றீங்க, அவன் சும்மா விடுவானா சும்மா விடுவானா? நீ தமிழ்காரன்னு தெரிஞ்சா இதே மாதிரி அங்க ஒரு கிறுக்கு இருந்துச்சுன்னா இதே மாதிரி பண்ணும், கஞ்சா போதையில பண்ணும். அவன் வேற போதையில இல்லாமலே பண்ணுவான். நீ என்ன பண்ணுவ? போலீஸும் என்னென்ன ரெஸ்ட்ரிக்ஷன் என்னெல்லாமோ கொண்டு வராங்க. ஆனா கடுமையான சட்டங்கள் கடுமையான தீர்ப்புகள் எதுவுமே இல்லாம இருக்கோ அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்விக்குறி இருக்கு. இவங்களுக்கெல்லாம் கடுமையான சட்டங்கள் மூலமா இவங்க பாதிக்கப்பட்டாதான் இந்த மாதிரி விஷயம் மாறும். அதுலயும் இப்ப இந்த இளைய சமுதாயம் எவ்வளவு பாதிக்கப்படுது, இதை எவ்வளவு பயன்படுத்துறாங்கன்னு பாருங்க. இதுக்கு முன்னாலே பல நியூஸ் பார்த்திருப்பேன், கஞ்சா போதையில சொந்த அம்மாவையே தாயே சொந்த தாயே வந்து கொன்னவன்லாம் நிறைய பேர் இருக்கான். என்ன ஒரு விஷயம் என்னன்னா, ரெண்டு பேருமே வீட்டுல தாயும் தகப்பனும் ரெண்டு பேருமே வேலைக்கு போயிடறாங்க. இந்த ஒரு காரணத்தினால பையன் என்ன பண்றாங்கிறதை கேர் பண்றதை விட்டுறாங்க. கேட்டா தனக்கு கிடைக்காத ஃப்ரீடம் தன் பசங்களுக்கு கிடைக்கட்டும் நினைக்கிறது தப்பு இல்ல. ஆனா அவன் என்ன பண்றான் அப்படிங்கறத A to Z A to Z வந்து நீங்க வந்து வாட்ச் பண்ணணும். சின்ன வயசுலயே காசை கையில பாக்குறது ஒண்ணுல அவன் வேலைக்கு போயிடறான் சின்ன வயசுலயே, அதனால காசை பார்த்து அதுக்கப்புறம் அவனுக்கு வந்து தன்மானம் ஒண்ணு வந்து அவன் தான் சுய இதை அவனே பார்த்துப்பேன் அப்படிங்கிற ஒரு கேரக்டருக்குள்ள வந்துறான். இல்லைன்னா காசு அதிகமா செலவுக்கு கொடுக்கறது, என் பையன் பையன் வந்து கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்கு. அவன் எதுக்கு செலவு பண்ண? நீ பத்தாயிரம் இல்ல பத்து லட்சம் கூட கொடு, ஆனா அந்த பத்து லட்சத்துக்கு கணக்கு வாங்கு, நீ எதுக்கெல்லாம் செலவு பண்ணியிருக்க அதை கணக்கு காட்டு, அவனுக்கு தாராளமா செலவு பண்ணி நீ அந்த கணக்கு எடுத்து பார்க்கணும்.
கூடங்குளம் அணுலையா அங்கே அவர் நிற்பார். ஸ்டெர்லைட் போராட்டமா அங்கே அவர் நிற்பார். மீத்தேன் திட்டமா அங்கே அவர் நிற்பார்.
இதுல பல போராட்டங்கள் நாம் தமிழர் வந்து ஆர்ப்பாட்டம் போராட்டம்லாம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில இதை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபது எண்பதுக்கு மேல வந்து நூறு நூத்தி இருபது நூத்தி நாற்பது நூத்தி அறுபது அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை போராட்டம் பண்ணியிருக்காங்க இத்தனை வருஷத்துல அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. நீ இத்தனை போராட்டம் பண்ணுன, நான் தப்பு சொல்லல, நல்ல விஷயம் நல்ல விஷயம் கண்டிப்பா கேட்கணும். ஆனா எத்தனை இதுக்கு சொல்யூஷன் கிடைச்சிருக்குன்னு லிஸ்ட் அவுட் பண்ணி பார்த்தா மெஜாரிட்டியான விஷயங்களுக்கு இருக்காது. காரணம் நீங்க வந்து ஆளுங்கட்சி கிடையாது, பவர் கையில இல்ல, எல்லாத்தையும் தடுத்துட்டு அப்படின்னு சொல்லி அங்க நிக்க முடியாது. குரல் கொடுத்த விஷயம் எல்லாம் உனக்கு கிடைச்சதான்னு கேட்டா கிடையாது. ஆனா பவர்ல இருந்தா அனைத்து விஷயமும் சாத்தியமாகும்.
அதனால உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன், அதுக்காக நான் அரசியலுக்கு வந்து ஏதாவது செய்ய போறேன். நன்றி கடன் பட்டிருக்கீங்கன்னா பத்து தியேட்டர் கட்டி ஃப்ரீயா படம் பார்க்க விடுங்க உங்க ஆட்களை.
முப்பத்தி மூணு வருஷமா நன்றி கடனை செலுத்த அவர் வந்திருக்காரு அப்படின்னு சொல்றாருன்னா, சீமான் அண்ணன் வந்து நிறைய படம் நடிச்சாரு, அதுக்கு எத்தனை படத்துக்கு ஃப்ரீயா டிக்கெட் கொடுத்தாரு? அது ஃப்ரீயா கொடுத்தா கூட எத்தனை பேர் வாட்சபிள் அப்படின்னு எனக்கு தெரியல. அவரு அந்த சினிமா துறையில சம்பாதிச்ச காசு எவ்வளவு ஸ்பெண்ட் பண்ணாரு சொல்லிட்டு ஏதாவது ஆதாரம் இருக்கா? எவ்வளவு சம்பாதிச்சாரோ அதை தனக்கு தானே செலவு பண்ணிருப்பார், தனக்கும் பசிக்கும் தானே செலவு பண்ணிருப்பார். அதுக்கப்புறம் எல்லாமே வந்து திரள் நிதி காசுல தான் வந்து கட்சி ரன் ஆயிட்டு இருக்கு.
கடந்த பத்து வருஷமா நான் அண்ணன் சீமானுடைய வளர்ப்பு.
பத்து வருஷமா இருக்கிற நாம் தமிழர்ல இருந்து இதுக்கு வந்து கிடைச்ச தரவுகளை விட பழனி பாபாவுக்கு என்ன கம்மியாவா கிடைச்சிருக்கும். இவனுங்க எல்லாரும் வந்து இப்ப என்ன நினைக்கிறாங்க, தான் தான் பெரிய புளுத்தி வசதி அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பழனி பாபாவை முன்னிறுத்தி நீ பேசுற அப்படி பெரிய ஜாம்பவான் அவ்வளவு போராடினார்னா அவருக்கு கிடைக்காத தரவுகளா உனக்கு கிடைச்சிரும். அதாவது விடுதலைங்கிற பத்திரம் இவங்களுக்கு இந்த கட்சிக்கே வந்து இந்த டெக்னாலஜி காலத்துல கிடைச்சிட்டான். அவர் அப்பவுமே ஊடுருனவருக்கு அந்த விஷயம் கிடைச்சிருக்காதா? பெரியார் வந்து மதத்துல இருக்க மூட நம்பிக்கைக்கு அகைன்ஸ்டா பேசினாரு, அதே மாதிரி நம்ம மதத்திலையும் இருக்கு அப்படின்னு சொல்லி இவர் கோட் பண்ணி தான் அந்த விஷயத்த நிறைய இடத்துல சொல்லியிருப்பாரு. திராவிடம் இந்த மாதிரி கட்சிகள் கூட வந்து கூட்டணி அமைக்கலாம் பரவாயில்ல, ஆனா தமிழ் தேசியம் சார்ந்த இயக்கங்களே பலருக்கு ஏன் இவங்க கூட கூட்டணி சேரல அப்படிங்கிற ஒரு கொஸ்டினுக்கு இவங்களால பதில் சொல்ல முடியுமா? சேம் தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரே எண்ணத்துல இருக்கிற ஒரே கோட்பாட்டுல இருக்கிற ஒரே கொள்கையோட இருக்கிறவங்களே இவங்க கூட கூட்டணி சேரல அப்படின்னா என்ன பிரச்சனை உங்கள்கிட்ட இருக்கு பிரதர்? இனி உள்ள காலத்துல வட இந்தியர்களும் வருவாங்களான்னு தெரியாது. அவங்களாலதான் பல இடங்கள்ல ரோடு பாலம் எல்லா விஷயமும் இருக்கு. அப்படி இல்லைன்னா இப்போ வந்து உங்க வீட்டுல உள்ளவங்க அந்த வேலையை செய்வாங்களான்னு கேட்டா நீங்களே யோசிச்சு பாருங்க, நீங்க செய்வீங்களான்னு முதல்ல திங்க் பண்ணி பாருங்க. அவங்க தான் இங்க வந்து நிறைய வந்து உங்களுக்கு டெவலப்மெண்ட்டுக்கு காரணமாவே இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்களும் முன்னாலாம் பாத்தீங்கன்னா வேற வேற ஸ்டேட்ல இருந்து வந்துட்டு இருந்திருப்பாங்க. ஆனா இப்போ பாத்தீங்கன்னா அந்த ஸ்டேட்ஸ்ல இருந்து வர மாட்டாங்க, பீகார் இந்த மாதிரி ஸ்டேட்ஸ்ல இருந்து வருவாங்க. காரணம் என்னன்னா அவங்க எல்லாம் வளர்ந்து அடுத்த ஜென்ரேஷன் போய் அவங்க போதும்னு ஆயாச்சு, இனி அந்த ஜென்ரேஷன் வேற மாதிரி போயிடும். அவங்க எல்லாம் வளர்ந்து அடுத்த ஜென்ரேஷன் போய் அவங்க போதும்னு ஆயாச்சு, இனி அந்த ஜென்ரேஷன் வேற மாதிரி போயிடும். இப்போ கஷ்டப்பட்டு இருக்க இந்த டிஸ்ட்ரிக்ட் பீகாரை பத்தி எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவங்க வர்றதுனால அவங்களும் டெவலப் ஆயிட்டா ஒரு கட்டத்துல போயிருவாங்க. அதுக்கப்புறம் இங்க யார் இருப்பா, அந்த வேலை நீங்க செய்வீங்களா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கு.
கிறிஸ்தவமும் இஸ்லாமியும் தமிழன் சமயமே இல்லையே. ஒன்னு ஐரோப்பிய மதம், இன்னொன்னு அரேபிய மதம்.